ஹாய் நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலிகா இந்த உத்தமபாளையம் தாலுகால தேனியிலிருந்து சுமாராக இருபது கிலோமீட்டர் உத்தகப்பாளையம் அருகில் நூற்றி எழுபது ஏக்கர் தென்னதோப்பு இருக்குங்க இதில் தென்னந்தோப்பும் ஆட்டுப்பண்ணையும் மாட்டுப்பண்ணையுமாக சேர்ந்து இருக்குது ஏக்கர் கம்பெனி பேரில் இருக்குது மீதி தனியார் பேரில் ரெண்டும் ஒரே ஓனர் தான் பேங்க் லோன் வந்து பதினாறு கோடி ரூபாய் இதுக்கு இருக்குது ஒரு சென்டோட விலை நாற்பத்தி மூவாயிரம் ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி மூணு லட்சம் இந்த தோப்போட முன்பக்கம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ரெண்டாயிரம் ரெண்டுக்கு மேல் இருக்குது அதுபோல் பேக் சைடு வந்து தற்சனையும் ஜல்லி போட்டு ரோடு போட்டிருக்காங்க தார் விரைவிலே போடுவாங்க ரெண்டரை கிலோமீட்டர் சுமாராக இருக்குது பேக் சைடு கையெழுத்து மூணே மூணு கையெழுத்துலாம் அண்ணன் தம்பி மூணு பேர் தான் ஃப்ரீ கரண்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு ஹெச்பி இருக்குது அதில் இபி ஃப்ரீ சர்வீஸ் வந்து இருபது சர்வீஸ் இருக்குது இபி வீட்டு சர்வீஸ் வந்து தனியாக ஒரு ஆறு ஜென்ரேட்டர் தனியாக இருக்குது தேனியிலிருந்து சுமாராக இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இது இருக்குது டவர் லைன் இதுக்குள்ள எதுவுமே கிடையாது மண்ணை பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் மொத்த மரம் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறு தென்னை மரம் இருக்குது இதில் செவ்வளநீர் வந்து ஆயிரத்தி நானூறும் பச்சை இளநீர் அல்லது தேங்காயாக யூஸ் பண்ணிடலாம் தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு மொத்தம் பத்தாயிரத்தி அறுநூறு தென்னை மரம் இருக்குது இதுல விவசாயம் வந்து தனியாக ஒரு பத்து ஏக்கர்ல வந்து சிவப்பு வலை போட்டிருக்காங்க ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேல் தென்னை இருக்குது மீதியான இடத்துல வந்து பத்து சென்ட்ல ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் பீட்ல உங்களுக்கு வந்து ஒரு கேரளா மாடலில் ஒரு பங்களா போட்டிருக்காங்க வேலை ஆட்கள் தங்குவதற்கு வந்து தனியாக ஒரு இருபத்தி நாலு வீடு தனியாக அமைச்சிருக்காங்க இதில் நாலு மேனேஜர் வீடு ஆபீஸ் உள்பட வர ஆறு மாடுகளை வந்து தனியாக வளர்த்துட்ருக்காங்க அதுக்கு பண்ணை தனியாக இருக்கிறது இதுக்கு கால்நடை நேப்பியர் புல் புல் வந்து சுமாராக ஒரு பத்து ஏக்கர் புல் தனியாக போட்டிருக்காங்க வாழை தனியாக போட்டிருக்காங்க இந்த புல் தனியாக போட்டிருக்காங்க இதுதான் இது இதுக்கு உள்ளக்கூடிய இந்த இது கால்நடைக தீவனம் தண்ணி பார்த்தீங்கன்னா மிக செழிப்புலாம் மிகச்செழிப்பு அந்த அளவு பெரியாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம்டுது பெரியாற்று படுகை பக்கமாக இருப்பதால் உங்களுக்கு தண்ணி வந்து த தண்ணி உள்ள தோண்டுனா ஒரு பத்து இருபது அடியில் தண்ணி வருது அந்த மாதிரி தண்ணி இருக்குது நாட்டு மாடு ப பசு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது மாடு இருக்குது நூற்றி இருபது அடி நீளம் ஆட்டுக்கொட்டகை நாலு அண்ணன் இருக்குது வள்ளாது ஒரு நூற்றி ஐம்பது அதே போல் ஆட்டுக்கொட்டகை வந்து நாலு ஆட்டு கொட்டையை டிராக்டர் வந்து ரெண்டு டிராக்டர் கொடுத்துருக்காங்க ரெண்டு ட்ரெய்லர் இருக்குது டேங்கர் ப்ளஸ் தொட்டி ஸ்டாப் எடுக்க வந்து வேன் ஒன்று தனியாக இருக்குது கிணறு ரெண்டு இருக்குதுங்க போர் ஏழு இருக்குது குளம் எட்டு குளம் இருக்குது மட்டைகளை தூளாக்கூட தூள் செய்யக்கூடிய மிஷின் தனியாக ஒன்று இருக்குது புல் கட் பண்ணதுக்கு வந்து தனி மிஷின் இருக்குது நிலத்தை உழக்கூடிய கருவிகள் மற்றும் பல விவசாய உபகரணங்கள் இது கூடவே உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து கிடைக்கும் மாத வருமானம் இதில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறு மரத்து இருக்குது ஒரு மரத்திற்கு இருபது காய் வீதம் நீங்கள் பார்த்தாலும் ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் காய் ஒரு மாதம் வெட்டப்படுகிறது ஒரு காய் அதாவது ஒரு இளநீர் இருபது ரூபாய் வைத்து குறைந்த பட்சத்தில் பார்த்தாலும் மந்த்லி உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இதில் இன்கம் வருகும் இருபது ரூபாய்க்கு இளநீர் விற்றாரு இருபதுக்கு நல்ல கோடை காலத்துல இருபது ரூபாய்க்கு மேல் போகும் மர நிறத்துல கொஞ்சம் குறையும் இது ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் மாதத்துக்கு உங்களுக்கு மினிமம் வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா இதில் வருமானம் இருக்குது இந்த அளவு வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தோப்பு உங்களுக்கு வந்து மிக குறைந்த விலையில் ஏன்னா இந்த தேனியை விட்டு கொஞ்சம் கூட நீங்கள் அந்த பக்கம் போயாச்சுன்னா உங்களுக்கு அதாவது பொள்ளாச்சி ஏரியா போயாச்சுன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது லட்சம் ஒரு ஏக்கர் ஆறு கிலோ அதை அந்தளவுக்கு அந்த அளவுக்கு அந்த பக்கம் இருக்குது ஆறு கிலோமீட்டர் சுற்றிலும் நல்ல இரும்பு வலையுடன் கூடிய முள்வேலி போட்டிருக்காங்க போடியிலிருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் உள்ளவங்க தேனியிலிருந்து ஒரு இருபது இருபத்தோரு கிலோமீட்டர் கம்ப்ளீட்டா லேண்ட் முழுவதும் வந்து சொட்டி நீர் பாசனம் நல்ல ப்ரெஷர் மிஷின்கள் ஆங்காங்கே வைக்கப்பட்டு நல்ல செட்டப் பண்ணியிருக்காங்க தோட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதை இதுல கிளைப்பாதைகளாக இருபத்தி நாலு அடி பாதை ஒரு பத்து மரத்துக்கு இடையே கார் செல்லும்படியாக ஒரு பாதை இந்த கால்நடைகளுடைய வேஸ்ட் அதாவது ஒரு எழுநூற்று செல்ற கால்நடைகள் மொத்தம் இருக்குது இதனுடைய வேஸ்ட் எல்லாமே டேங்கரில் ஏற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தென்னை தான் விடுறாங்க ஸோ இதனுடைய மண் வளம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு சுமாராக ஒரு முந்நூறு கால்நடைகளுடைய வேஸ்ட்டை வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வந்து தென்னை மூட்டில் விடும்போது அந்த தென்னையுடைய செழிப்பு எப்படி இருக்கும்னு பார்க்க பாருங்க வெளியே இருந்து உங்களுக்கு வரும் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு உரம் இயற்கையான ஒரு உரம் வந்து கிடைப்பது ரொம்ப கஷ்டம் அந்த அளவு மண் வளம் அதோடய மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளமான செம்மண் வெளியே பார்த்தீங்கன்னா இதுக்கு வெளி வெளி சைடாக இருக்கோம் இதனுடைய லாஸ்ட் எண்டு வந்து நீங்கள் பார்க்கலாம் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல செட்டப்பில் இந்த இது தோப்பு வந்து வந்திருக்கு இதுக்கு முன்னால் இந்த இப்போ வந்து இந்த தோப்பை கம்ப்ளீட்டாக வந்து விசிட் பண்ணிட்டு நம்ம வெளியே போகிறோம் தாரோட்டுக்கு போகிறோம் இந்த விலையில் வந்து சின்ன மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க உங்களுக்கு தேவைன்னால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் இடத்தை கொண்டு காணிக்கிறோம் இடத்தோட விலையில் கண்டிப்பாக மாற்றம் வந்து செய்வோம் நீங்கள் வாங்க உங்களுக்கு தேவையானால் உங்களுக்கு அது தகுந்தபடி பேசி முடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள் காரணம் வந்து என்ன மீடியேட்ரு வந்து இந்த இடத்துல இவ்வளவு மாதம் இன்கம் இருக்குன்னு சொன்ன உடனே நான் அதை நம்பலை நேரில் போய் பார்த்து தான் நாம் வந்து அதை கிளியர் பண்ணணும் ஏன்னா நாம் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது இதை உண்மையிலேயே இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நேரிலே போனேன் பார்த்தேன் அங்கே உள்ள பராமரிப்புகள் அங்கே உள்ள எல்லா செட்டப்புகளையும் பார்த்துட்டு இது உண்மையிலேயே மாத இன்கம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்குன்னு உள்ளதை கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன் ஸோ உங்களுக்கு இதில் எந்த மாற்றமே இல்லை உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் கண்டிப்பாக ரேட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ